AVM Saravanan உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் அஞ்சலி செலுத்துகிறார். விவரங்களுடன் செய்தியாளர் பாண்டியராஜன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பாண்டியராஜன், தகவல்கள்.
தமிழ் திரையுலகில் தவிர்க்க முடியாத ஒரு தயாரிப்பு நிறுவனமான ஏவிஎம் நிறுவனத்தினுடைய தலைவராக இருந்த ஏவிஎம் சரவணன் அவர்கள் இன்று அதிகாலை வயது மூப்பு காரணமாக உயிரிழந்திருந்தார். சென்னை வடபழனியில் இருக்கக்கூடிய ஏவிஎம் ஸ்டுடியோவில் பொதுமக்களுடைய பார்வைக்காக அஞ்சலி செலுத்துவதற்காக அவருடைய உடல் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மறைந்த ஏவிஎம் சரவணன் அவர்களுடைய உடலுக்கு தற்போது அஞ்சலி செலுத்தி வருகிறார். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இரண்டு மூன்று தயாரிப்பாளர்கள் தான் முக்கியமான தயாரிப்பாளர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆரம்ப காலத்தில் இருந்து தமிழ் சினிமாவில் தயாரிப்பு, இயக்கம், கதை, திரைக்கதை, வசனம் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கு தனித்தனியே நபர்களை சம்பளத்துக்கு நியமித்து ஒரு புது வகையிலான ஐடியாக்கள் மூலமாக தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய முத்திரை பதித்திருக்கக்கூடிய நிறுவனமான ஏவிஎம் நிறுவனம், அதனுடைய தலைவராக இருந்த ஏவிஎம் சரவணன் அவர்கள் இன்று காலை உயிரிழந்திருந்தார். அவருடைய உடலுக்கு பொதுமக்கள் திரையுலகில் ஏராளமானோர் அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தற்போது அஞ்சலி செலுத்தி வருகிறார். அவருடைய மகன், உறவினர்கள் எல்லோரும் அங்கே அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி அங்கே இருக்கிறார்கள். அவர்களிடமும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த துக்கத்தை அனுசரிக்கிறார், துக்கம் விசாரித்துக் கொண்டிருக்கிறார். தன் ஏவிஎம் சரவணனை பொறுத்த வரைக்கும் அவருடைய அப்பா ஏவிஎம் ஐயப்ப செட்டியார் ஆரம்ப காலத்தில் தமிழ் சினிமாவில் ஆரம்ப காலத்தில் ஏவிஎம் நிறுவனத்தை தொடங்கக்கூடிய ஒரு நபராக இருந்து வந்தார். அவருக்கு பிறகாக அந்த ஏவிஎம் நிறுவனத்தை மிகப்பெரிய கட்டமைப்போடு மாற்றிய ஒரு பெருமைக்கு சொந்தக்காரராக ஏவிஎம் சரவணன் இருந்தார். அவருடைய அந்த வெண்ணிற உடை, வெள்ளை நிற சட்டை, வெள்ளை நிற பேண்ட் அணிந்து அவருடைய அந்த வெண்ணிற தோற்றம் என்பது அனைவருக்கும் ஒரு அடையாளமாக இருந்தது. தமிழ் மட்டுமல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மொழிகளிலும் அவருடைய அந்த தயாரிப்பு நிறுவனங்கள் பல்வேறு படங்களை இயக்கியிருக்கிறது. சினிமாவினுடைய ஒரு பாங்கை உருவாக்கிய ஒரு பெரிய மிகப்பெரிய பங்களிப்பு என்பது ஏவிஎம் சரவணனுக்கு இருக்கு உள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ் சினிமாவில் மட்டுமல்லாமல் மற்ற மொழிகளில் இருக்கக்கூடிய சினிமாக்களிலேயுமே ஏவிஎம் நிறுவனத்தினுடைய தயாரிப்பின் பங்களிப்பு மிகப்பெரியதாக இருக்கிறது. இந்தியாவில் ஒரு பழமையான ஒரு தயாரிப்பு நிறுவனமாக பார்க்கப்பட்ட ஏவிஎம் நிறுவனத்தினுடைய தலைவராக இருந்த ஏவிஎம் சரவணன் அவர்கள் இன்று காலை உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி அவருடைய குடும்பத்தினர் அங்கே இருக்கக்கூடியவர்களிடம் அந்த துக்கத்தை அனுசரிக்கிறார். துக்கம் விசாரித்து தற்போது அஞ்சலி செலுத்தி வருகிறார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.